கண்டவரையே தொழுவோம் மலைகள் குன்றுகள் தகந்திட வேண்டும் நேராகணும் கரடான சமமாகணும் இது பாடுவோம் பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும் மலைகள் குன்றுகள் தகந்திட வேண்டும் நேராகணும் கரடான சமம்ாகணும் ராஜா வருகிறார் ஆயத்தமாவோ ராஜா வருகிறார் ஆயத்தமாவோ வீசுவருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம் வீசுவருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம் பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும் மலைகள் குன்றுகள் தகந்திட வேண்டும் மேராகணம் கரடான விசமாகணம் நல்ல கணிகோடா எல்லாம் விட்டுண்டு அக்கினியில் போடப்படும் நல்ல மரங்கள் எல்லாம் விட்டுண்டு அக்கினியில் போடப்படும் ராஜா வருகிறார் ஆயத்தமாவோ ராஜா வருகிறா ஆயத்தமாவோ வருகிறார் எதிர்கொண்டு சொல்லு வருகிறார் எதிர்கொண்டு செய்து செயபாடுக பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும் மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும் நேராகணும் கரடான விஷமமாகணும் பரலோகம் பூலோகம் பாதாளம் எனப்பட்ட இந்த உலகங்களிலும் அடங்காமல் சர்வ நன்மை சம்பூரணமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்தி என்னும் பரம திருத்துவ ஏக தேவனாகிய தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறோம் நீதி உள்ளதுமாய் உன்னதமுமாய் நேசிக்கத்தக்கதுமாய் இருக்கிற சர்வேசனுடைய திருச்சித்தமானது எல்லா காரியங்களிலும் நிறைவேறவும் துதிக்கப்படவும் என்றென்றைக்கும் மேன்மையாய் வாழ்த்தப்படவும் கடவதாக ஓ நித்திய கடவுளே சர்வ வல்லபரை தேவரீருடைய மகிமை பரலோகத்தின் மேலும் அடங்கத்தக்கதல்லவே இதோ தேவரருடைய இரக்கம் நிறைந்த பாதார விதத்தில் விழுந்து கிடக்கும் அபாத்திரவனாகிய உமது அடியானை உடைய ஆண்டவரிடத்திலும் அவருடைய மகா பரிசுத்த கண்ணி தாயாரிடத்திலும் பரிசுத்த சமணசுக்கள் அச்சிஸ்டவர்களிடத்திலும் ஊற்றவாசிகளிடத்திலும் சிந்தனை வாக்கு கிரியைகளால் கட்டிக்கொண்ட கொடூர பாவங்களை சங்கீர்த்தனம் செய்கிறேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே இப்பாவங்களுக்காகவும் இன்னும் நான் கட்டிக்கொண்ட மற்ற எல்லா பாவங்களுக்காகவும் நான் என் சிந்தனையாலும் வாக்கினாலும் கிரியையினாலும் தேவரிருடைய மகிமை பொருந்திய திரு பார்வையை விரோதித்து தேவரிருடைய கோபாக்கிரியை என் பேரில் திருப்பிக் கொண்டிருக்கபடியினாலும் மகா உருக்கத்தோடு மனம் நொந்து அழுது கஸ்திப்படுகிறேன் தங்களை தாங்களே தவத்தால் ஒடுக்கி பாவங்களுக்கு உத்தவ மனசாபம் பட தீர்மானித்து அப்படியே செய்கிறவர்களின் பாவத்தை மன்னிப்பதாக தேவரீர் உமது பட்சத்தின் மிகுதியால் வெளிப்படுத்தி இருக்கிறீரே ஆகையால் நான் என் மனசாட்சிக்கு விரோதமாய் கட்டி கொண்ட எல்லாம் தேவரிடத்தில் வெளியரங்கமாய் எடுத்துக்காட்டி சரியான மனஸ்தாபத்தோடு தேவரீருக்கு என் நல்ல ஆசைகளை காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே நான் செய்த பாவங்கள் என்னை பரம காரியத்திற்கு நம்பிக்கை வைக்க துணிவு கொடுக்கவில்லையே தேவரி மகா எங்களுக்கு ஒரு இரட்சகரையும் மத்தியஸ்தராய் தந்தீர் இவர் எங்களுக்கு சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து சிலுவை மரத்தில் அறையுண்டு திரு ரத்த நீதி சலத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை என்றென்றைக்கும் ரட்சிக்கிற அவர் மூலம் பாவிகளாகி எங்களுக்கு நித்திய இலைப்பாட்சி கிடைக்கும்படி செய்திருக்கிறீரே இயேசு கிறிஸ்துநாதருடைய மத்தியஸ்தினாலும் சகல அச்சிஸ்டவர்களின் வேண்டுதலினாலும் நான் தேவரிடத்தில் இரக்கத்தையும் தையையும் பெற எனக்கு நியாயம் உண்டு சிறந்த மகிமை புரிந்திய பரலோக பூலோக ஆண்டவரே என் பேரில் இரக்கம் வைத்து என் பாவங்களை மன்னித்து வான் வீட்டில் நித்திய ஜீவனை அடைய செய்தருளும் சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் என் பாவங்களுக்கு தக்க உத்தம மனசாபத்தை கட்டளையிட்டு எனக்கு பாவ விமோசனம் அளிக்க கடவுது ஆமேன் மேலும் நான் இன்று என் பலவீனத்தால் இருந்த அநேக ஆபத்து துன்ப சோதனைகளிலிருந்து என்னை காத்து ரட்சிக்கிறதற்காக மிக்க புரிகிறேன் ஓ என் ஆண்டவரே தேவர்தான் என் பட்சமுள்ள என் பாதுகாவலர் என் ஜீவியத்தின் முடிவானவர் என் இறக்கையின் மேலான சம்பூரனார் ஆகையால் தேவர்த் திருமுகத்தில் பாய்கிற சதா கால சந்தோஷத்தின் ஜோதி பிரகாசத்தை கொண்டு நான் உமது திரு இறக்கையின் நிழலில் நித்திய இலைப்பாட்சி அடைய செய்திரு தேவரீர்க்கு சகல ஜீவராசிகளும் எப்பொழுதும் கீழ்ப்படிந்து துதியும் சோசிரமும் நமஸ்காரமும் செய்ய கடவுது நாங்கள் பகல் பொழுதில் உழைக்கவும் ரா காலத்தில் இலைப்பார நித்திரை செய்யவும் தேவரீர் ஏற்படுத்தி இருக்கிறபடியால் இன்றிரவு என்னை தேவரீருடைய கண்காணிப்பான பாதுகாவலில் வைத்துக் கொள்ள தேவரீரை மன்றாடுகிறோம் நான் இனிமேல் தேவரருடைய திருப்பணிகளை செய்யவும் தேவரிற்கு விசுவாசத்தோடு நன்றி செலுத்தவும் இப்பொழுதும் மிதமான நித்திரை செய்யவும் பாவ சோதனை ஆபத்து துன்பங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளவும் உமது திருவுள செயலின் விதி என்னை காக்கவும் உமது பரிசுத்த சமணசுக்களை என்னை சுற்றி கொண்டு கண்விழிப்பாய் இருக்கவும் செய்திருள்ளோம் தேவரீர் அப்படி சித்தம் கூர்ந்தால் நான் நாளுக்கு நாள் என் பாவங்களை ஒழித்து புதிய செயல்களை அடைந்து தேவரீருடைய பரிசுத்த கற்பனைகளை சம்பூரணமாய் அனுசரித்து தெய்வ பயத்தில் விருத்தியாகி உமக்கு நல்ல ஊழியம் செய்வேன் ஆமேன் கிருபை தயாலம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்கு உரியவருமாய் இருக்கிற பிதாபிதாவாகிய அச்சிஸ்டர் சுசியப்பரே தேவரீரை மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் நான் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று என் அன்புள்ள தகப்பனாரே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் அண்டி வருகிறேன் பெருமூச்சு அழுது இருக்கிற நான் உமது தயாலத்திற்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன் மிகவும் இரக்கமுள்ள பிதாபிதாவாகிய அச்சிஸ்டர் சுசியப்பரே குறையும் தகுதியுமற்ற என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரராய் கேட்டு கிருபை புரிந்தருளும் பிரார்த்திக்க கடவோம் சர்வேஸ்ரா சுவாமி முத்து பெற்ற செவேரியாரருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் செய்த அற்புதங்களினாலேயும் சிந்து தேசத்தில் உள்ள ஜனங்களை தேவரருடைய திருச்சபையிலே அழைத்து உட்படுத்த சித்தமானீரே அவருடைய நல்ல புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய உகிர்ந்த மாதிரிகளை அனுசரிக்க அனுகிரகம் செய்திரலும் இந்த மன்றாட்டுகளை எல்லாம் திருமுகத்தை பார்த்து யோவான் நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது நமது வீட்டு அருகில் அல்லது தோட்டத்தில் தென்னை வாழை கொய்யா போன்ற மரத்தின் கன்றுகளை நட்டு வளர்க்கிறோம் இந்த கன்றுகள் வளர்ந்து கனி கொடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் தண்ணீர் ஊற்றுகின்றோம் உரம் வைக்கின்றோம் நாம் நட்டு வளர்த்த மரம் கனி கொடுக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பது போல நம்மை இந்த உலகில் நட்டிய கடவுள் நாம் கனி கொடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார் நாம் கனி கொடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் அவர் நம்மை பாதுகாக்கிறார் பராமரிக்கிறார் தேவைக்கு அதிகமாகவே தந்து ஆசிர்வதிக்கிறார் எனவே நமது வாழ்க்கை பிறருக்கு ஆசிர்வாதமாகவும் பயனுள்ளதாகவும் அமையட்டும் நம்மால் சிலராவது ஆறுதலும் மகிழ்ச்சியும் பெற்றுக்கொள்ளட்டும் ஜெபிப்போமாக அன்பின் பரலோக பிதாவே இந்த பிள்ளையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன் இவர்களுக்கு நன்மை செய்ய மறவாத ஒரு உள்ளத்தை கொடுப்பீராக மேலும் ஆண்டவரே இவர்கள் வாழ்க்கையில் காணப்படுகின்ற குறைவுகளை மாற்றி நலன்களால் நிரப்பும் இவர்கள் விரும்புவதை கொடுத்து பரவசப்படுத்தும் இவர்களை உமது அன்பு கோட்டைக்குள் வைத்து மறைத்து பாதுகாத்து கொள்ளும் இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றியை கொடுத்து உயர்த்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமீன் ி மறைந்து முடிவு பெருகியனியான முறைகள் வருக புலன்களார மனிதன் நிதனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் குதவி பெருக பூகட்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாகுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் சம புகழ்ச்சி என்று திரியக தேவன் வாழ்கவே வாணி அவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை ஒரு வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Amen. Ai te rua, mei mori ai kōti, Awa